வணக்கம். நம்ம டெய்லி செய்யற சின்ன சின்ன வேலைகள், பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இதுல கூட மன அமைதியையும் கவனத்தையும் கொண்டு வர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அது முடியும். அது எப்படின்னு தான் இந்த விளக்கத்துல பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, நீங்களே யோசிச்சு பாருங்க. பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போதோ இல்ல வீடு கூட்டும் போதோ உங்க மனசு எங்கெங்கயோ போறத கவனிச்சிருக்கீங்களா? ஒன்னு நேத்து நடந்ததை பத்தி யோசிக்கும், இல்லனா நாளைக்கு என்ன நடக்குமோன்னு கவலைப்படும். இது உங்களுக்கும் நடக்குதா? கவலைப்படாதீங்க, இது ரொம்ப ரொம்ப பொதுவான ஒரு அனுபவம் தான். இதத்தான் குரங்கு மனம் இல்லன்னா மங்கி மைண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குரங்கு எப்படி ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு, ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு தாவிக்கிட்டே இருக்குமோ, அதே மாதிரி தான் நம்ம மனசும் ஒரு நினப்புல இருந்து இன்னொரு நினப்புக்கு தாவிக்கிட்டே இருக்கும். இது அதோட இயல்பு. சோ இது ஒரு தப்பு இல்ல. அப்ப சரி, இந்த மாதிரி தாவிக்கிட்டே இருக்கிற மனச எப்படி அமைதிப்படுத்துறது? அதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் ஐம்புலன் தியானம். இந்த குரங்க மனச அடக்க இது ஒரு சம பவர்ஃபுல்லான டூல்னே சொல்லலாம். இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். நம்ம மனசுல ஓடுற எண்ணங்களை ஜோர் கட்டாயமா நிறுத்த முயற்சி பண்றதை விட்டுட்டு நம்மளோட உடம்புல என்ன உணர்றோங்கிறதுல கவனத்தை திருப்பணும். சிம்பிளா சொல்லணும்னா யோசிக்கிறத நிறுத்திட்டு உணர ஆரம்பிக்கணும், அவ்வளவுதான். ஒரு உதாரணத்துக்கு நீங்க பாத்திரம் கழுவுறீங்கன்னு வச்சுக்குவோம். இதை எப்படி பண்ணலான்னு பாப்போம். முதல்ல உங்க கையில படுற தண்ணி சூடா இருக்கா இல்ல ஜில்லுன்னு இருக்கான்னு உணருங்க. ரெண்டாவது, அந்த சோப்போட வாசனை, அதை நல்லா மூக்குல இழுத்து பாருங்க. மூணாவதா தண்ணி சத்தம், பாத்திரம் தேய்க்கிற சத்தம், இதெல்லாம் காது கொடுத்து கேளுங்க. கடைசியா உங்க விரல்ல அந்த சோப்பு வளவளப்பா இருக்குல்ல, அந்த உணர்வை கவனிங்க. இப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது உங்க மனசு மறுபடியும் பழையபடி யோசிக்க ஆரம்பிக்கும். ஐயோ, மறுபடியும் மனசு எங்கேயோ போகுதுன்னு கவலைப்படாதீங்க, அது ரொம்ப சகஜம். மெதுவா உங்க கவனத்தை மறுபடியும் அந்த உடல் உணர்வுகளுக்கே கொண்டு வாங்க. இங்க நம்ம நோக்கம் எண்ணங்களை சுத்தமா நிறுத்துறதில்ல. கவனம் சிதறும்போது திரும்பி வர்றதுக்கு ஒரு நங்கூரம் மாதிரி ஒரு விஷயம் வேணும், அதுதான் முக்கியம். ஓகே, இப்ப நம்ம கவனத்தை இன்னும் நல்லா ஒருமுகப்படுத்துறதுக்கு இன்னும் ரெண்டு கருவிகளை பத்தி பார்க்கலாம். நம்ம மனச நிகழ்காலத்துல அப்படியே நங்கூரம் போட்டு நிறுத்த இந்த ரெண்டு வழிகளும் ரொம்ப உதவும். சரி, அந்த ரெண்டு டெக்னிக் என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல மன வர்ணனை. இதுல நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்களோ அத மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி செய்யறப்போ உங்க மனசுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி ஆயிடும். அதனால வேற சிந்தனைகளுக்கு இடம் இருக்காது. ரெண்டாவது, சுவாசத்தை நங்கூரமாக்குவது. இதுக்கு நீங்க செய்யற வேலையை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு நல்லா ரெண்டு தடவை ஆழமா மூச்சு இழுத்து விட்டு, நான் இப்போ இங்க தான் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும். இந்த ரெண்டு டெக்னிக்கையும் எப்ப யூஸ் பண்ணலாம்? இப்ப நீங்க காய் வெட்டுற மாதிரி ஒரு ஆக்டிவான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா மனவர்ணனை டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். நான் இப்ப கேரட் வெட்டுறேன் அப்படின்னு மனசுல சொல்லிட்டே செய்யலாம். ஒருவேளை உங்க மனசு ரொம்ப அலைப்பாயுது இல்ல ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றீங்கன்னா அப்போ அந்த சுவாசத்தை நங்குரமாக்குற டெக்னிக்கை பயன்படுத்துறது பெஸ்டா இருக்கும்.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம். ஒரு தங்க விதி மாதிரி இது. இந்த முழு பயிற்சியிலையும் நீங்க ஜெயிக்கணும்னா உங்க மனசை நீங்க எப்படி பாக்குறீங்கறத தான் எல்லாத்தையும் விட முக்கியம்.
இங்க ஒரு விஷயத்த நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. மனம் அலைபாய்வது தப்பே இல்லை. இதுதான் அடிப்படை. உங்க கவனம் சிதறது ரொம்ப இயல்பான ஒண்ணு. அதை ஒரு தோல்வியா பார்க்காதீங்க. அது இந்த பயிற்சியோட ஒரு பகுதி, அவ்வளோதான். உங்க மனசு எங்கேயோ போயிருச்சுன்னு நீங்க கவனிச்ச உடனேயே உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. ச்சே, மறுபடியும் இப்படி பண்ணிட்டேனேன்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு சின்ன புன்னகையோட ரொம்ப மென்மையா உங்க கவனத்தை மறுபடியும் நீங்க செய்யற வேலைக்கு கொண்டு வாங்க. உங்க மேல நீங்க கருணையா நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஒரு பழக்கமா நினைச்சுக்கோங்க. சைக்கிள் ஓட்ட கத்துக்கிற மாதிரி தான் இதுவும். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா நீங்க விடாம பயிற்சி பண்ண பண்ண அது தானாவே உங்களுக்கு ரொம்ப இயல்பா வந்துரும். அதனால பொறுமையா இருங்க.
சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ நேரம் பேசின இந்த அற்புதமான பயிற்சிய நீங்க ரொம்ப சுலபமா இன்னிக்கே எப்படி ஆரம்பிக்கலாம்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு ரொம்ப முக்கியமான அறிவுரை. ஆரம்பிச்ச உடனேயே நீங்க செய்யற எல்லா வேலையும் முழு கவனத்தோட செய்யணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி முயற்சி பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாரமா தெரியும். சீக்கிரமே அப்பாடா முடியலன்னு விட்டுடுவீங்க. அதுக்கு பதிலா ஒரு நாளைக்கே ஒரே ஒரு வேலையை மட்டும் செலக்ட் பண்ணுங்க. ஆமாங்க, ஒன்னே ஒன்னு போதும். அந்த ஒரு வேலையை மட்டும் முழுசா உணர்ந்து முழு விழிப்புணர்வோட செய்ய பழகுங்க. ஸ்டார்ட் பண்றதுக்கு இதுதான் பெஸ்ட் வழி.
சரி, என்ன மாதிரி வேலையில ஆரம்பிக்கலாம்? இதோ சில சிம்பிளான ஐடியாஸ். டெய்லி காலையில பல் தேய்க்கும் போது இல்ல உங்க மார்னிங் காஃபி அல்லது டீ குடிக்கும் போது இந்த பயிற்சியை ட்ரை பண்ணி பாருங்க. இது எல்லாமே நம்ம தினமும் செய்யற சின்ன சின்ன விஷயங்கள். அதனால ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஒரு வேலையில நல்லா கவனம் செலுத்த பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மெதுவா அடுத்தடுத்த வேலைகளுக்கும் இதை விரிவுபடுத்தலாம். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணும்போது உங்க நம்பிக்கை அதிகமாகும், கவனமும் கண்டிப்பா கூடும். என்ன, இந்த ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சிய இன்னிக்கே முயற்சி செஞ்சு பார்க்க தயாரா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க ஒவ்வொரு நாளையும் இன்னும் கொஞ்சம் அமைதியா மாத்த முடியும்.